om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, யார் தடுத்தாலும் சரி, நான் இந்த விஷயத்த உன் வீட்டில் உன் வாழ்க்கையில செஞ்சே தீருவேன்னு ஒரு ஆண் உன் இல்லத்தின் வாசலுக்கு உன்னை தேடி வரப்போறாரு. அது யாருன்னு சொல்லட்டுமா? எந்த கெட்ட சக்தியோ கெட்ட விஷயங்களோ உன்னை நோக்கி வரப்போவதில்லை. நிச்சயமாக உனக்கான நல்லதை நாளை நடத்தியே தீருவேன் என உன்னை நோக்கி வருபவர் ஒரு சாதாரண மனிதர்தான். ஆனால் அவர் பக்தியும் பயமும் கொண்ட என் மேல முழு நம்பிக்கை வச்சிருக்கிற மனிதர். அவர் மூலமாக அவர் ரூபத்துல நான் தான் உன் வீடு தேடி வரப்போறேன். நாளை அவர் உன்னை நோக்கி வரும்போது நீ மறுப்பேதும் சொல்லாமல், தட்டி கழிக்காமல், தயங்கி நிக்காம என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடக்கக்கூடிய ஆளாக இரு. ஏன்னா இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டதும் போதும், கவலைப்பட்டதும் போதும், காத்திருந்ததும் போதும்னு இப்போதே உனக்கான நல்ல விஷயங்களை நான் செய்வதற்காக முடிவெடுத்து விட்டேன். இனிமே யாராலுமே நான் உனக்கு கொடுக்க போறதையும் நடத்த போறதையும் தடுக்கவே முடியாது. உன் வீட்டு வாசலுக்கே அவர் மூலமாக வந்து உனக்கான காரியங்களை முடிச்சு தரப்போறேன். அவர் வாயிலாக உனக்கான வாழ்க்கைக்கான வெற்றியையும் அறிவிக்கப் போகிறேன் என் செல்வமே. இனிமே நீ எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் யார் மேலையும் கோபப்படக்கூடாது. ஏன்னா பல சமயங்கள்ல நீ எதிர்பார்த்தது நடக்கலைனாலும் அல்லது நீ நினைச்சது போல யாராவது எதையாவது செய்யலைனாலும் உடனே கோபப்படுற. கோபம் என்பதே ஒரு முட்டாள்தனம் தான் என்பதை எப்போது நீ புரிஞ்சுக்க போற? கோபம் எப்பவுமே அவசரப்பட்டு முட்டாள்தனமா ஆரம்பமாகும். ஆனா முடியும் போது ஐயோ இப்படி நடந்துருச்சேன்னு வருத்தத்தில் முடிந்து போகும். அதனாலதான் முட்டாள்தனத்தையும் வருத்தத்தையும் வரவழைக்கக்கூடிய அந்த கோபத்தை உனக்குள்ள வச்சிருக்காத நீ சொல்றேன். அது மட்டும் அல்ல, ஒரு விஷயத்துக்காக நீ கோபப்படும் போது அங்கேயே நீ தோத்து போயிடுவ. உன்னுடைய எதிரி அங்கதான் ஜெயிச்சு அதை உன் பலவீனமா மாத்தி அந்த கோபத்தையே உனக்கு எதிராக ஆக்கி உன்னை சரித்து விடுவான் என்பதை புரிந்து கொள். நீ யாருக்கிட்டையுமே எப்பவுமே தோத்து போக கூடாதுன்னு ஆசைப்படுறேன். அதனாலதான் உன் சிந்தனையில் மாற்றத்தை உருவாக்கி உன்னை அமைதியான ஆளாக, பொறுமையான ஆளாக, கோபமே இல்லாத பிள்ளையாக மாத்தணும்னு நினைச்சிருக்கேன். உன்னுடைய செயல் எப்போதும் முயற்சியை நோக்கி மட்டுமே இருக்கணுமே தவிர முட்டாள்தனமான கோபத்தையும் கவலையையும் வருத்தத்தையும் நோக்கி இருக்கக்கூடாது. கோபம், வருத்தம், கவலை இதெல்லாம் எல்லாருக்குமே இருக்கு. ஆனா அதையெல்லாம் அடக்கி வச்சுட்டு அதுக்கு மேலதானே சிரிச்சுக்கிட்டே எல்லாரும் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
நீயும் உனக்கான முழு முயற்சியை உன் வாழ்க்கையில போட்டினா நிச்சயமாக நீ நினைச்ச வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ முடியும். அடைவதற்கு ஆசைப்படுபவனும் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறவனும் சில இழப்புகளை பார்ப்பதற்கும் தயாராக இருக்கணும். ஏன்னா நல்லது ஏதாவது நடக்கணும்னா அதற்கு முன்பாக சில கெட்டதுகள் உன் வாழ்க்கையை விட்டு விலகி போகணும். அப்படிதான் ஒரு சில விஷயங்களை உன்னை விட்டு நான் விலக்கி வைப்பேன். நீ இழந்து போவதையும் விலகி போவதையும் நினைச்சு வருத்தப்படாத. ஏன்னா அது எல்லாமே உன் நன்மைக்காக உனக்கு சாதகமானதாக மாறப்போகுது. பிரச்சனைகளோ கஷ்டமோ எது வந்தாலும் அதை கண்டு பயந்து பின்வாங்காதே. ஏன்னா கா வானத்துல பட்டம் பறக்கும்போது அது காத்தை எதிர்த்துக்கிட்டு தானே அதுக்கு மேல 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 பறந்து போகுது. காத்தை கிழிச்சுக்கிட்டு தான் அந்த பட்டம் மேலே பறந்து போகுது. அதே போல உனக்கு எதிராக வரக்கூடிய பிரச்சனைகளை கிழிச்சிட்டு பிரச்சனைகளை தாண்டி போய் தான் நீ வாழ்க்கையில முன்னுக்கு மேலே வர முடியும். எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் நீ தயங்காம தைரியமா முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றலாக பெரும் சக்தியாக இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan உனக்கு துணையா இருக்கும்போது வேற என்ன உனக்கு வேண்டும்? தைரியமாக நீ செயல்படு. எல்லா வெற்றியும் நாளை விடியல்ல உன்னை நோக்கி வரும். என்னைக்காவது ஒரு நாள் விடியும்னு தானே காத்திருந்த. நாளைய விடியல்தான் உனக்கான விடிவு காலமாக இருக்க போது. நாளைக்கு அந்த ஆண் நிச்சயமாக உன் வீடு தேடி வருவார். அது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில உனக்கானதை நீ விருப்பப்பட்டபடி நடத்துவதற்கும் அவர் வழிகாட்டுவார் என் செல்வமே. இனிமே உன்னுடைய வேதனைகள் எல்லாமே வெற்றிகளாக மாறப்போகுது. இந்த இரவு பொழுதை கடந்து வா. இதுவரை நடந்து முடிஞ்சது எல்லாமே ஒரு அத்தியாயம்தான். வெறும் புத்தகத்தை மட்டும் நீ வெறும் பக்கத்தை மட்டும் பெருசா நினைக்காத. இந்த அத்தியாயம் முடிஞ்சு இந்த கவலைகளும் கஷ்டங்களும் முடிஞ்சு நாளைக்கு ஒரு புது புத்தகம் புது அத்தியாயத்தோட உன் வாழ்க்கையில தொடங்க போகுது. நாளை முதல் நீயே சற்றும் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடக்க போகுது. ஆனா அதனுடைய முடிவு நீ எதிர்பார்த்ததை நடத்தி தருவது போல்தான் இருக்கும். ஆமீன் செல்வமே, ஒன்னும் புரியலையா? நீ எதிர்பார்த்த நல்ல விஷயத்தை நடத்தி கொடுப்பதற்காக தான் நீ எதிர்பார்க்காத பல விஷயங்களை நான் நடத்த போறேன். ஆனா எல்லாமே கடைசியில் உன் விருப்பத்தை நிறைவேற்றுவது போல்தான் வந்து முடியும். எப்போதுமே எந்த விஷயத்திலும் முடிவுகளை தயங்காமல் எடுக்கக்கூடிய புத்திசாலியாக நீ இருந்தினா உன் வாழ்க்கை நிச்சயமாக முன்னேற்றம் பெறும். முன்னேற்றத்திற்கான வாசல் கதவுகள் எப்போதுமே உனக்காக திறந்துதான் இருக்கு. நீ எதை நினைச்சும் யோசிக்காத. எப்போதெல்லாம் நீ அதிகமாக அவமானம் அடைகிறாயோ, அதிகமாக ஏமாற்றப்படுகிறாயோ, அந்த நிமிடங்கள் தான் உன்னை உருவாக்குது. இனிமேலும் நீ கஷ்ட காலத்தை நினைச்சு கவலைப்படக்கூடாது. ஏமாற்றங்கள் அவமானங்கள்னு எல்லாத்தையுமே தாண்டி உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்கப் போகிறாய் என் செல்வமே.
நீ எப்படி வாழணும்னு ஆசைப்படுறியோ அப்படியே வாழ். அதை விட்டுட்டு நீ யாருக்காகவும் இறங்கி போகணுன்ற அவசியம் இல்லை. உன்னையும் நீ மாத்திக்கணுன்ற தேவையும் இல்லை. எப்பவுமே உன் இஷ்டப்படி உனக்கான வேலைகளை செஞ்சுட்டு தலை நிமிர்ந்து தைரியமாக வாழத் தயாராகு. எப்பவுமே உன் மனசுல யாரையுமே ஏமாற்றக்கூடிய எண்ணம் இருந்ததே கிடையாது. உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, நீ உண்மையாகத்தான் பழகி இருக்கிறாய். ஆனா இப்போதெல்லாம் உண்மையும் நேர்மையும் அழியாத சொத்துங்கிறது பல பேருக்கு புரியறதில்ல. ஆனா நிச்சயமாக உண்மையாய் நேர்மையாய் வாழக்கூடிய நீ அதற்கான மகத்துவத்தையும் மகிமையையும் உணர்வதற்கான நேரம் வரும் என் செல்வமே. நான் சில விஷயங்களை தாமதமாக கொடுத்தாலும் நிச்சயம் தரமானதாக உனக்கு வெற்றி கிடைக்கும் விதமாகத்தான் செய்வேன். நடக்கிற விஷயங்களை நினைச்சு நீ சோர்ந்து போகாத. ஏன்னா இன்னும் பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஆழம் குறைவா இருந்தாலும் சரி, அதிகமா இருந்தாலும் சரி, கடல்ல நீச்சல் அடிச்சுதானே ஆகணும். அதே போலதான் சோதனைகள் ஒன்னா இருந்தாலும் சரி, நிறைய இருந்தாலும் சரி, வாழ்க்கையில முயற்சி செஞ்சுதான் ஆகணும். முயற்சி செஞ்சா நிச்சயமாக முன்னேற முடியும். கடலில் இக்கரைக்கிலிருந்து அக்கறைக்கு போகணும்னா நீச்சல் அடிச்சு போவது போல வாழ்க்கையில இப்போது இருக்கும் நிலைமையிலிருந்து நீ நல்ல நிலைமைக்கு வரணும்னா நிச்சயமாக முயற்சி செஞ்சுதான் ஆகணும். நீ முயற்சி செய்யும் போது நீ போற பாதை உனக்கு கஷ்டமா இருக்கா சுலபமா இருக்கான்னு பார்க்காத. நீ போற பாதை சரியா இருக்கான்னு மட்டும் பாரு. உன் முன்னேற்றத்திற்கும் வெற்றிக்குமான விஷயம் சரியாக இருந்தால் நீ போகும் பாதையும் சரியாக இருக்கும்படி நான் உனக்கு உதவி செய்வேன் என் செல்வமே. உண்மையும் நேர்மையும் உனக்குள்ள இருக்கும்போது நீ பயப்படவே வேணாம். கூடிய சீக்கிரம் மதிப்பும் மரியாதையும் தானாக உன்னை தேடி வரும். எப்போதுமே வாழ்க்கையில அதிகம் பேசக்கூடாது. ஏன்னா ரொம்ப பேசினா வேண்டிய மனிதர்களுக்கு கூட நீ வேண்டாத ஆளாக ஆகி போயிடுவாய். ஏன்னா ரொம்ப பேசினா எல்லாருக்குமே சலிச்சு போயிடும், உனக்கான மதிப்பும் குறைஞ்சு போயிடும். முடிஞ்ச அளவுக்கு பேச்ச அளவா வச்சுக்கிட்டு செயலை அதிகப்படுத்து. மாற்றம் வேணும்னு நீ நினைச்சினா உன்னுடைய முயற்சிகளையும் செயல்களையும் மாற்று. அதுவும் இல்லை வேற ஏதாவது செய்யணும்னு நினைச்சீனா இன்னுமே கூட உன்னுடைய முயற்சியை அதிகப்படுத்து. நிச்சயமாக முடிவு உனக்கானதாக, உனக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய விதத்தில், நீ வெற்றியை பெறக்கூடிய விதத்தில் இருக்குவேன் செல்வமே. இதை செஞ்சா நம்ம நினைச்சது நடக்காம போயிடுமோ, நம்ம தோத்து போயிடுவோம்னு தோல்வி பயத்தில் தயங்கி நிற்பதை விட துணிந்து தைரியமாக அதை செஞ்சுட்டு தோத்து நின்னா கூட அது அழகாதான் இருக்கும். ஏன்னா சும்மா நின்று வேடிக்கை பார்க்கறத விட முயற்சி செஞ்சு தோற்று போறது எவ்வளவோ மேலல்லவா?
எதுவுமே செய்யாமல் வாழ்க்கையை வீணாய் வாழ்வதை விட எதையாவது செய்யும் போதுதான் சில தவறுகள் வந்தாலும் அந்த தவறு உனக்கு சரியான வழியை காட்டும். அது நிச்சயம் பயனுள்ளதாகவும் உன் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாகவும் மாற்றும். உன்னை குறை கூறும் பல பேருக்கு நீ உத்தமனாய் வாழ்வதை விட உன்னை நம்பக்கூடிய சில பேருக்கு நீ நல்லவனாக இரு. நீ எப்போதுமே நல்ல பிள்ளைதான். உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்.